ஓம் சக்தி. தர்மபுரி மாவட்டம் பழைய தர்மபுரி மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த வெங்கடேசன் சங்கீதா தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து சித்திரை ஞாயிற்றுக்கிழமை நன்னாளான இன்று நமது ஆலயத்தில் தேங்காய் பழம் பூ மாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அன்னதானத்துக்கு அரிசி ஒரு சிப்பம் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதுபோல இந்த குழந்தையும் அங்கத்துல கழுவணி இல்லாம பெரும்புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான தம்பதிகள் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணமாக தான் இருக்காங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இந்த சேலத்து மகமாயி குழந்தை வரத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் வேண்டிக்கங்க, இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு உங்களுக்காக நித்த நித்தம் இந்த சேலத்து மகமாயி ஒவ்வொரு தம்பதிகளுடைய குடும்பத்துக்கும் நிலையான சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.